அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு இங்கிலீஷில் summative assessment workbook answers two thousand twenty five two thousand twenty six அந்த கொஸ்டினோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது அந்த ஒர்க் புக்கோட லாஸ்ட் கொஸ்டின் இருக்கு இல்லையா, லாஸ்ட் எக்ஸசைஸ், அதோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம், பார்த்துட்ருக்குறோம். இப்போது செகண்ட் எக்ஸசைஸ் பார்த்தா fill in the blanks with correct answers கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ரெண்டு ரெண்டு ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸை ரீட் பண்ணி அதோட மீனிங்கை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், அதை பார்த்து எழுதணும். அடுத்து வந்து இது வந்து ப்ரிஃபிக்ஸு, ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒரு ப்ரிஃபிக்ஸ் மேலேருந்து எடுத்து எழுதி அந்த வேர்ட் ரெண்டையும் சேர்த்து ஒரு வேர்டாக க்ரியேட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்படி தான் வீடியோ நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அடுத்து இந்த ஆப்போசிட்ஸ் கேட்குறாங்க. டால்னா ஷார்ட்டு, கோல்டுனா ஹாட்டு, ஃபேட்னா லீனு, யங்னா ஓல்டு, பிக்னா small. Next one fill up thus கொடுத்துருக்காங்க. அந்த ஃபில்லப்ஸ் மேலே இருக்கிற வேர்ட்ஸ்லேருந்து சூஸ் பண்ணி கரெக்டான ஆன்சரை அந்த சென்டென்ஸுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. அதை வந்து மேலே இருக்கிறது வந்து சூஸ் பண்ணி கீழே ஃபிட் ஆகிற மாதிரி எழுதணும். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ ஓனாக வந்து சென்டென்ஸ் எழுத சொல்லியிருக்காங்க. வெரி வெரி சிம்பிள் சென்டென்சஸாக எழுதணும். இதே மாதிரி இல்லை, அவங்க விருப்பப்பட்ட மாதிரி அவங்க மாணவர்களை வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி எழுத சொல்லலாம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா fill in the blanks with correct linkers எழுத சொல்லியிருக்காங்க. மேலே லிங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, கீழே ஃபைவ் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த லிங்கர் எந்த சென்டென்ஸுக்கு வரும்னு பார்த்து அதை வந்து அந்த குழந்தைகளை எழுத சொல்லணும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து மீனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸு, அதை அண்டர்லைன் பண்ண வேர்டோட மீனிங்ஸ் எழுத சொல்கிறாங்க. ஒவ்வொரு வேர்டுக்கும் மீனிங்ஸ் கண்டுபிடிச்சி எழுத சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செப்பரேட்டட் அப்படின்னா டிவைடட், அடுத்து ஸ்க்ரீம் அப்படின்னா ஷவுட்டட், அடுத்து எக்ஸைட்டட்னா ஹாப்பி, சேவ்னா ப்ரொடெக்ட், கைண்டுனா கேரிங் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் ஒரு படம் கொடுத்துட்டு ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை பார்த்துட்டு அது எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த விலங்கு எங்கே இருக்குதுன்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. இன்பிட்வீனில் இருக்கா, ஃப்ரண்ட்டில் இருக்கா, அந்த பிரான்ச்சில் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விலங்கை பற்றி எழுதணும். அதற்கப்புறம் சிறிய போயம் கொடுத்துருக்காங்க. அந்த போயம்லேருந்து ஒரு நான்கு ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி மிகவும் எளிதானதான். அதற்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லீவ் லெட்டர் கேட்டிருக்காங்க. அந்த லீவ் லெட்டரில் from address to address respected சார்னு சொல்லி எழுதுவோம் இல்லைங்களா, ரெஸ்பெக்டட் டீச்சர், அதில் எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக மறுபடியும் ஒரு காம்ப்ரிஹென்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து மிகவும் எளிதானதான். நீங்கள்லாம் சரியாக மாணவர்கள் செஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்த மாதிரியே தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நாங்கள் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோ ஹைப் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தேவைப்படும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you very much for seeing this video. Thank you.